சாரோட மியூசிக்லேருந்து ஒரு அற்புதமான பாட்டு தான். கேட்டு மகிழுங்க நண்பர்களே. வாழ்க வளமுடன். காலை வணக்கம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோ, ஒரு அம்மானை நான் பாட தகுதிமித்தோ, சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிமித்தோ, சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. தட்டு தகுதிமி தட்டு தகுதிமி தட்டு தகுதிமிதோ, தாகும் தஞ்சரி தான் தரிகிட தாகும் தஞ்சரி தான் தரிகிட தத்து நீங்கிதோம் தத்து நீங்கிதோம் தத்து நீங்கிதோம் தான். தடாகத்தில் மீன் என்று காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, அதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ. காற்றில் அசைந்து வரும் நந்தவனத்து கிளி கால்கள் முளைத்ததென்று நடை போட்டான். ஜதியன மழையினிலே ரதீவன் நனைந்திடவே, அதில் பரதன் தான் துளிர் விட்டு பூ போல பூத்தாட மனம் எங்கும் மனம் வீசுது, எந்த மனம் எங்கும் மனம் வீசுது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா நாதின் தின்னா திக்கா திகு திகு தித்தா திகு திகு தித்தா திகு திகு தித்தா திகு திகு திக தான தான தா திக தான தான தா திக தான தான தா திக தான தான தா.
சந்தன கிண்ணத்தில் குங்கும சங்கமம் அரங்கேற அதுதானே உன் கண்ணம். மேகத்தை மணந்திட வானத்தில் சுயம்வரம் நடத்திடும் வானவில் உன் வண்ணம். இடையின் பின்னழகில் இரண்டு கூடத்தை கொண்ட புதிய தந்துராவை மீட்டிச் சென்றார். கலை நிலா மேனிலே சுளை பல சுவையை கண்டே. அந்த கட்டுடல் மொட்டுடல் உதிராமல் சதிராடி மதி தன்னில் கவி சேர்க்குது, எந்தன் மதி தன்னில் கவி சேர்க்குது. சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. அவள் விழிகளில் ஒரு பழரசம், அதை காண்பதில் எந்தன் பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதிமித்தோம், ஒரு அம்மானை நான் பாட தகுதிமித்தோம். சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.